இப்போ DNA Astrology-க்கும் நம்மளுடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் தொடர்பு இருக்கா? சொல்லுங்க.
ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல நம்ம வந்து எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, ஒருத்தவங்க வந்து ஹெல்த் சம்மந்தப்பட்ட கைடன்ஸோ அல்லது ஹெல்த் சம்மந்தப்பட்ட அவேர்னஸை தெரிஞ்சுக்கிறதுக்காக, அவேர்னஸ்னா எப்படின்னா ஒரு ஹெல்த் இஷ்யூ வரதுக்கு முன்னாடியே, அதுக்கான சிம்டம்ஸ் வர்றதுக்கு முன்னாடியே என்னென்ன மாதிரியான சிம்டம்ஸ், என்னென்ன மாதிரியான ஹெல்த் இஷ்யூல நான் கவனத்தோடு இருக்கணும் அப்படின்னு ஒருவர் தெரிந்து கொண்டால் அது சம்பந்தப்பட்ட லைஃப் ஸ்டைல் அதை வந்து மெயின்டைன் பண்றதா இருக்கலாம்.
ம்.
அந்த மாதிரி விஷயத்துல வந்து அவங்களால கவனத்தோடு இருக்க முடியும். ஒருத்தருக்கு ஒருத்தருடைய ஆறாம் பாவம் வந்து புதன் கர்மாவோட சம்பந்தப்பட்டிருக்குன்னு வச்சுப்போம். அப்போ புதன் கர்மா வந்து ரெண்டு விஷயம், ஒன்னு ஸ்கின்னு, இன்னொன்னு நர்வஸ் சிஸ்டம் சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய கோளாறு.
ம்.
இப்போ தோல் சம்பந்தப்பட்ட நரம்பு சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய கோளாறுல அவங்க கவனத்தோட இருக்கணும் அப்படின்றது முதல்லயே தெரிஞ்சிருச்சு அப்படின்னா ஸ்கின்னை கேர் பண்றதுலையும் அல்லது அவங்களுடைய நரம்பு மண்டலத்தை ஸ்ட்ரெயின் பண்ணாம பாத்துக்கிறதுலையும் நர்வஸ் சிஸ்டம் கேர் பண்றதுலையும் அவங்க முன்னாடியே கொஞ்சம் ஒரு அவேர்டா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா?